ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னா தட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. சும்மா தேவையில்லாத கமெண்ட் பண்ணுற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ நானே ஒரு வீடியோ இன்ஸ்டாகிராம்லேயே பார்க்குறேன், தேவையில்லாத வீடியோலாம் வருது. அதுக்கு நான் ஒவ்வொரு இதுலேயுமே நான் போய் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். அந்த மாதிரி தான் நான் எப்படி தூக்கி விட்டு போகிறேனோ அந்த மாதிரி நீங்களும் தள்ளி தள்ளி விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. யார் யாருக்கு பிடிச்சி பார்க்குறாங்களோ அவங்க அவங்க பிடிச்சிருந்து பார்க்கட்டும், இல்லைன்னா போயிட்டு போகிறாங்க. வாங்க நண்பா வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா நண்பா ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு, நண்பா மகேந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட் ஃபைவ்ல மகே டெக் ப்ளஸ் ஃபைவ் எயிட்டி ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சக்திமான் ரொட்டேட்டர் வந்து நாற்பத்தி ரெண்டு பிளேடு போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போடலாம் நண்பா. நாற்பத்தி ரெண்டு பிளேடெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக ஓடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் சோள விதைப்பு தான் விதைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க காட்டுறேன். இங்கே பாருங்க, பதினேழு ஆர்பி இருக்குதா? இந்த ஆர்பி அப்படியே இருக்கட்டும், நான் கீரை மட்டும் நோட்டில் பண்ணிட்டு கீழே இறங்கி போகிறேன். கத்தி வந்து பாருங்க, புது கத்தி தான். அதாவது போட்டு சும்மா முனை மட்டும் தான் தேஞ்சிருக்குது. ஒரு ஆறு மணி நேரம் ஓடி இருக்குது. ஓட்டை சைடு ஓட்டை தான். மே ஓட்டையில் தான் போட்டிருக்கோம். பதினேழு ஆர்பிஎம் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், ரெண்டு லிவருமே ஃபுல்லாக கீழே இறக்கி தான் இருக்குது. லோ செகண்டில் தான் ஆப்ரேட் பண்ணுறோம். எத்தனை ஆர்பிஎத்தில் வருது பாருங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா லோடு கொடுத்து தான் ஓட்டுறோம். புதுக்கத்தி இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுனா சரியான லோடு வாங்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த வண்டி சட்ரக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. சட்ரக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஐம்பது ஹெச்பிலேயே இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் நண்பா. ஏன் அப்படி சொல்லி கேட்குறேன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கீரோட ஸ்பீடு அப்படி கிரி செமி கிரிப்பர் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போகுது. அடி போட்டு பிச்சை எடுக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட இது கேட்டிருந்தீங்க, அதாவது எந்தெந்த கலப்பைக்கு எந்தெந்த மாதிரி நீங்கள் கீர் போட்டு ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க நண்பா. ரொட்டேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோ தேர்டில் தான் போட்டு ஓட்டுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏன் செகண்டில் போட்டு ஓட்டுறீங்கன்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கி ஓட்டுனதும் ஈரத்தில் தான் மக்காசோளம் ஓட்டிட்டு ஈரத்தில் தான் ஓட்டணும், உழவும் வரல ஒன்றும் வரல நண்பா.
சும்மா மேமண்ணு மட்டும் செதுக்கிட்டு கிளறிட்டு போயிருக்குது. அதனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா லோ தேர்டு போட்டு ஓட்டினோம்னா உழவு வராது, புல்லு அத்துப்படி ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரை போடுறதுக்கு மண் வராது நண்பா. இப்போவும் பார்த்தீங்கன்னா ஈரமாக தான் இருக்குது. அதனால தான் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு லோடு வாங்குது. மண் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். வண்டி சும்மா தப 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 தபன்னு பார்த்தீங்கன்னா பயங்கர லோடு வாங்குது. எவ்வளோ டீசல் போகுதுன்னு எவ்வளவு டீசல் போகுதுன்னே பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாதுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புழுதி காடாக இருந்ததுன்னா மீடியமில் போகிறத விட லோவில் போடலைன்னு பார்த்தீங்கன்னா வண்டி கொஞ்சம் நல்லா போகும், லோடு பிடிச்சி போகும்னு வச்சுங்களேன். அதனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உழ ஓட்டின காட்டுக்கெலாம் ஆம் கலப்பை, ஸ்ப்ரிங் கலப்பை, அஞ்சு கலப்பை ஓட்டினதுக்கெலாம் லோ தேர்டு போட்டுக்குவோம். ஒம்பது கலப்பைக்குன்னு பார்த்தீங்கன்னா மீடியமில் போட்டு செகண்டில் போட்டுக்கணும் நண்பா. மீடியம் செகண்டில் போட்டு பதினாலாயிரம் ரூபாய் வைப்போம். லோடில் வந்து பதிமூணு பதினஞ்சில் ச பதினாலு வைப்போம், பதிமூணு பன்னெண்டில் வந்து நிற்கும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா வேகம் போகும் நண்பா. ரெண்டு லிவரையும் ஃபுல்லாக நீங்கள் கீழே இறக்கிட்டு போகலன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான வேகத்துக்கு போகணும்னு வச்சுங்களேன். அஞ்சு கலப்பைக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோ ச மீடியம் செகண்டு தான் நண்பா. லோ தேர்டு போடலாம். லோ தேர்டு போடலான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பொறுமையாக போகும். அது வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஆகும் நண்பா. அதே மாதிரி ஏர் ப்ரெஷருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு பதிமூணு வச்சு நீங்கள் பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் வச்சு மீடியம் செகண்டில் விட்டிங்கன்னா கலப்பை வந்து மட்டமாக வச்சு செம்ம டெப்த் எடுக்கும். ஆழம் போகிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா டயர் ஸ்லிப்பேஜ் கம்மியாக இருக்கும். இன்னும் ஃபோர் இன்ட்டு ஃபோராக இருந்தால் டயர் தேய்மானம் ரொம்ப கம்மியாகும் நண்பா. இழுவையோட கெப்பாசிட்டியும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அதனோட இழுவை திறனுக்கே பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இருக்காது, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே மாதிரி அஞ்சு கலப்பைக்கு மைலேஜுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈரக்காட்டுக்கெலாம் நாலரைக்கு மேலே போகும். நல்லா புழுதி காடு மண் பொது பொதுன்னு இருக்கிறதா இருந்தால் ஒரு மூன்றரை டு நாலு இந்த ரேஞ்சுக்குள்ளே போகும் நண்பா. ஈரக்காட்டுக்கு நாலரை டு நாலரையை தாண்டாதுன்னு வச்சுக்கங்களேன். மூ நாலு நாலு நாலரை இந்த ரேஞ்சு தான் போகும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ரொட்டேட்டருக்கு இப்போ நான் ஓட்டுறதுக்கு இது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு அஞ்செல்லாம் அடிக்கும். நாலரைக்கு மேலே அஞ்சு லிட்ரு தாராளமாக அடிக்கணும் நண்பா. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பதினேழு ஆர்பிஎம் பதினேழு ஆர்பிஎம் வச்சேன். பதினாறில் வந்ததுன்னா ஒரு ஆர்பிஎம் ட்ராப் ஆச்சுன்னா மீடியமான லோடு வாங்கிட்டு போவோம். ரெண்டு ஆர்பிஎம் ட்ராப் ஆகுது, ஓவர் லோடு வாங்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கோசரமெல்லாம் இப்படி ஓட்ட மாட்டோம் நண்பா. நம்ம கஸ்டமருக்கு வந்து தெரியும், எல்லா காட்டுலையுமே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் ஃபினிஷிங் வரும். உழவு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறையே இருக்காது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உழவு விட்டு தான் ஓட்டுவோம். நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா இப்போ ஒரு நண்பர் ரீசெண்டாக நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், வீடியோவுக்காக மட்டும் உழவு விட்டு ஓட்டக்கூடாது நண்பா அப்படின்னு சொல்லி கே சொல்லியிருந்தாரு. அவங்கள சொல்லி குறையில நண்பா, ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம நண்பர் நண்பர்களுக்கும் தெரியும். தெரிஞ்சப்பறம் பார்க்கறதுனால யாராக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அப்படிதான் தோணும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இப்போ ரீல்ஸ் பூரா இன்ஸ்டாகிராமில் பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. அப்படியே சிக்ஸ் not five pure அறுபது ஹெச்பி வந்தது பாருங்க இப்போ சென்சார் மாடலில். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பை இறக்கி விட்டா அவ்வளோ பயங்கரமாக போகுது. ஆனால் எல்லாருமே அந்த ரேஞ்சுக்கு இறக்கி விட்டு ஓட்டுவாங்களா அப்படிங்கிறது தான் டவுட். அந்த ஒரு யோசனையில தான் அண்ணனும் கேட்டிருக்காரு. அதனால குறை இல்லை நண்பா. ஆனால் நம்ம அப்படி கிடையாது, வீடியோன்னு இல்லை, ஃபீல்டுக்கு இறக்கிட்டாலே ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெளிவாக நீட்டாக இருக்கணும். இல்லைன்னா நம்ம அந்த வேலைக்கே மறுபடியும் போகக்கூடாது நண்பா. அந்த அளவுக்கு வேலை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நமக்கும் ஒரு மனசு ஆறுதலாக இருக்கும். ரெண்டாவது பரவாயில்ல வண்டி நல்லா உழவு ஓடுது ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பேர் இருக்கும் நண்பா. பேர் பணம் சம்பாதிக்கணுமேனு சொல்லி இந்த ஃபீல்டுக்குள்ளே வரக்கூடாது. நல்ல பேர் இருந்ததுன்னா தன்னாப்புல பணம் சேரும் நண்பா. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா பேரும் சம்பாதிக்கிறேன், பணம் தானா எனக்கு வந்து சேர ஆரம்பிக்குது. இப்போ இது ஓட்டுனா நான் ப்ராஃபிட் இல்லாத ஓட்டுவேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? லோ தேர்டில் போட வேண்டியது லோ செகண்ட்ல போட்டிருக்கேன், அவ்வளோதான். காட்டுக்காரங்களுக்கும் நட்டம் ஆகக்கூடாது, நமக்கும் நட்டம் ஆகக்கூடாது நண்பா. இப்போ ஒரு மணி நேரம் ஓடுற வகையில் ஒன்றரை மணி நேரம் ஓடி இருக்குதுன்னா அதுக்கு உண்டான ப்ராஃபிட் இருக்கணும். சும்மா எப்பவும் ஓட்டுற மாதிரி மேலால பிடிச்சி ஓட்டிட்டு ஒரு மணி நேரம் ஓட்டுறது ஒன்றரை மணி நேரம் ஓட்டினோம்னா அது நல்லா இருக்காது நண்பா. நம்மளை பொறுத்த வரைக்கும் டைமு அதெல்லாம் அப்புறம், வேலை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக இருக்கும்னு வச்சுங்களேன். ஓகே நண்பா, எத்தனை பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நான்லாம் போகிற காட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு டைமே பிரச்சனை கிடையாது, வேலை தான் தெளிவாக இருக்கும்னு நான் நினைப்பேன் அப்படின்னு சொல்லி நினச்சி வண்டி ஓட்டுறீங்களா? ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க, எத்தனை பேர் அந்த எண்ணத்தோட வச்சு ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி நான் பணம் சம்பாதிக்க தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. பார்க்கலாம் எத்தனை பேர் இந்த ஃபீல்டில் எந்த மாதிரி விதத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, நம்ம ஒருத்தர் கேட்டிருந்தாரு, இந்த ஃபீல்டு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கா, அதாவது இந்த தொழில் வந்து பணம் மீதி பண்ணுற அளவுக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது வந்து தெளிவாக சொல்கிற அளவுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது நண்பா. கரெக்டான ஒரு அனுசரிப்பு, கரெக்டான ஒரு இதில் வச்சு ஓட்டுனா மட்டுமே அதெல்லாம் கொண்டு போக முடியும். இது ஒரு வீடியோவாகவே மேக் பண்ணி போடலான் இருக்கிறேன். இந்த தொழிலில் டிராக்டர் தொழிலில் லாபம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் என்னன்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உடனே கமெண்ட் வரும், ஏன்னா டிராக்டர் தொழிலில் லாபம் இல்லாமலாடா இத்தனை வண்டி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருக்கு, பட் அது ஓட்டுறதை பொறுத்து. கண்ணா பின்னான்னு ஓட்டினோம்னாலோ இல்லை அது ஒரு ஓட்டணும்னு ஓட்டினோம்னாலோ மீதி பண்ண முடியாது. ஓகே நண்பா, வீடியோ வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.